நாங்கள் இன்றைக்கி மதுகங்கையில் சும்மா சுற்றி பார்க்க போகிறோம். அந்த போட் ரைட் இருக்குது, அதுக்கு போக போகிறோம். இப்போ நாங்கள் பலப்பட்டியை போய் கொண்டிருக்கிறோம். நேற்று தங்கியிருந்த இடத்துல இருந்து இடையில நாங்கள் சாப்பிட்றதுக்காண்டி ஒரு இடத்துல நின்றுனாங்க. நல்ல இடம். நாங்கள் தான் ஃபஸ்ட்டாக போயிருந்தோம். அதோட சாப்பாடும் நல்லா இருந்தது அங்கே. இப்போ நீங்கள் ஹிக்கடுவிலேருந்து பலப்பட்டியை போகிற வழியில் இந்த கடையை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நின்று சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இதுதான் நாங்கள் வந்திருக்கிற இடம். பலப்பட்டியன்ற இடத்துல இந்த போட் சஃபாரிக்கு வந்த வந்த இடம் இதுதான். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லொப்ஸ்டர் சிங்குறாள் இதெல்லாம் வச்சுக்கலாம். விலையை பார்த்தோன்னு ஏங்கி போன என்ன இந்த விலை போட்டிருக்கான். இதில் ஒய்ஸ்டர் இருக்குது. ஒய்ஸ்டருக்கு கிலோ நாலாயிரத்தி அஞ்சூற்றி பதினஞ்சு ரூபா போட்டிருக்கான். இது ஓகே. சிங்குறால் வந்து நூறு கிராம் ஏதோ ஒரு ரெண்டாயிரத்தி சொச்சம் அந்த மாதிரி போட்டிருக்கான். இதுதான் நாங்கள் எடுத்த போட் வந்து அஞ்சு பேர் போனாங்க, ஆறாயிரம் ரூபா. இப்போ நீங்கள் ஒன்பது பேர் போகலாம் இந்த போட்டில். ஒம்பதுலேருந்து பன்னெண்டு பேர் போகலாம். ஆறாயிரம் ரூபாய்க்கு ஓகே. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை முதல்ல கொண்டு போய் அங்கால இந்திய பெருங்கடல் இருக்குது, அது அங்கே அதை கொண்டே காட்டினாங்க. அங்கால இதுதான் இந்திய பெருங்கடல், அதோட ஜாயிண்ட் ஆகி இருக்குது இந்த மதுகங்கைன்ற மாதிரி. அதை கொண்டே அங்கால காட்டிட்டு அதுக்கு பிறகு உள்ள சினமன் ஐலண்டுன்ற ஒரு இடம் இருக்குது. இப்போ கருவா வந்து அங்கே ப பயிரிட்டு அதில் இருந்து எண்ணெய், மற்றது கருவாப்பட்டை, மற்றது எங்களோட ஊதுபத்தி இருக்குது தானே, அப்படி ஊதுபத்தி, கருவா பவுடர், தே டீ டீ மாதிரி போட்டு குடிக்கலாம். இப்போ அந்த விஷயங்கள். இப்போ அடுத்து வந்து உள்ள ஒரு புத்த கோயில் இருக்குது. மற்றது பிள்ளையார் முருகனும் இருக்கிற ஒரு கோயில் இருக்குது. அதே மாதிரி வேறு சின்ன சின்ன கடைகள் இருக்குது. ஃபிஷ் தெரப்பி இருக்குது நாலஞ்சு இடத்துல. அதையும் விட்டால் இன்னொன்று என்னென்னு சொன்னால் முதலை கொண்டு வந்து தருவாங்க. நாங்கள் போய்க்கல, எங்களுக்கு அது கிடைக்கல, காண கிடைக்கல. முதல்ல குட்டியை ஒரு அம்மா கையில் கொண்டு வருவா. இப்போ நாங்கள் வந்து அங்கால இந்திய பெருங்கடல் பார்த்துட்டு உள்ளே வந்தோம். உள்ளே வேற இப்படி இந்த மரங்கள் கிடைக்கால கொண்டு வாங்க. ஆனால் இது பெருசாண்டி இல்லை, ஒரு சின்ன இடத்துக்குள்ளால இப்போ இந்த இதுக்குள்ளால போய் மற்ற பக்கத்தால் வர மாதிரி தான் இப்படி ரெண்டு இடத்துல இருக்கும். உள்ளே வச்சு ஃபோட்டோ எடுக்க நல்லா இருக்கும். மற்றபடி இது பெருசாக இருந்ததுன்னா தான் உள்ளே போக கொஞ்சம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது ஒரு சின்ன இடம். இப்போ உள்ளே வந்தோம், வெளியில் போகிறோம். இதே மாதிரி இன்னொரு இடம் இருக்குது. இப்போ அடுத்து நாங்கள் டிரெக்டாக போக போகிறது எங்களோட சினமன் ஐலண்டுக்கு. இதில் மரக்குத்தியெல்லாம் வெட்டி வெட்டி இருக்குது பாருங்க. அப்போ அவன் குனிஞ்சு கொண்டு தான் போச்சணும். அதே மாதிரி நாங்கள் வரையக்குள்ளேயும் ஒரு பா போகக்குள்ளேயும் ஒரு பாலம் இருந்தது. அந்த பாலத்துலேயும் தலையை குனிய சொன்னவே. இப்போ இது வந்து எனக்கு பார்க்குறதுக்கு இப்போ கேரளா போயிருந்தேன் நான் கிட்டடியா. கேரளாவில் வந்து அது வேறு லெவலில் இருக்கும். ஆனால் அதுவும் வந்து இதே மாதிரி லேக்கில் அவங்க செஞ்ச ஒரு இதுதான். அதிலே அதில் பெருசாண்டு இல்லை. இப்போ அதில் நாங்கள் போட் ஹவுஸை ரெண்ட் பண்ணிட்டு சுற்றி திரியிறோம். அங்கே வந்து பெரிய போட் ஹவுஸ் கணக்க விடுவாங்க.
ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் விட்டா இப்படியான போட்ஸ் இருந்தாலும் ஆனால் கணக்க பேர் போய் வர நல்லா தான் இருக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று ஒரே மாதிரி தான் இருக்குது. இப்போ தண்ணிக்குள்ளே போகிறோம், சுற்றி பார்க்குறோம், வாரோம், அந்த மாதிரி. அங்கே இந்த இதான் நான் சொன்ன அந்த பாலம் தலை தலையில் இடிக்கும். நாங்கள் அப்படி நேரே இருந்து போனோம்னு சொன்னால் தலையில் இடிக்க போடும். ஸோ குனிஞ்சு தான் போகணும். அதோட இந்த போட்டுகள்லாம் இந்த மேலே உயர்த்தி விடுறதுக்கு ஒரு நெட் மாதிரி இருக்குது வெயிலுக்குள்ளே போகிறதுக்கு. நான் விடிய கத்தால போனது கொஞ்சம் வெயிலாக தான் இருந்தது. இது வந்து ஃபிஷ் தெரப்பி செய்கிற இடம். ஆனால் ஆக்கள் இல்லை. நாங்களும் எங்களையும் கேட்டவர் வேணாம்னா இதுதான் ஒரு கடை ஒரு கடை இருக்குது பார்த்தீங்களா? அந்த லேக்குக்குள்ளே ஒரு கடை வச்சுருக்கிறாங்க. இது சினமன் ஐலண்ட். இப்போ முதலாவது எங்களை கொண்டே இங்கே விடுவாங்க. இங்கே நின்று நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு போகணும். செக் பண்ணிடலாம். அந்த சினமன் சம்மந்தப்பட்ட எல்லா இதுவும் அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுவினோம். அதை முடிச்சிட்டு அடுத்த இடத்துல நாங்கள் எங்கெங்கே போகணுமோ அதை கூட்டிக்கொண்டு போவினோம். அது ஒரு பேக்கேஜ் மாதிரி இருக்குது.
ஸ்கிப் பண்ணல.
அது
This one says cinnamon.
Ah cinnamon.
Cinnamon leaf. Cinnamon tree. I will show you how they make cinnamon. No problem, Sus.
Ah, fine.
No problem. That's the cinnamon. You understand? Yeah. Welcome drink cinnamon tea without sugar. Very good for the diabetes, cholesterol, losing weight. Only cinnamon powder and warm water.
Thank you.
This one cinnamon tree, there are two layers. First layer used for the compost, fertilizer. Second layer make the cinnamon stick. There are not machines, all by done hand. Cinnamon small plantation go up the three years, three after that cutting, coming another again, cut in the one year. After that one branch continue twenty years growing. This one not used back to the plant, compost. Special tools, this uh, brass metal, now very hard. Slowly, slowly rubbing, easy to remove the second skin. Rubbing after become to soaps. Other metal no good. After this color change, only brass metal.
Island cinnamon, land cinnamon difference. Island cinnamon, there are natural, no chemical. India, Indonesia, China cinnamon, dark brown color, very thick. They are not clean in the first layer, dark brown. First layer no good. First layer mixed with the little bit mud and sand. Sri Lanka cinnamon, first layer remove, light brown, very soft. තේ ඇති බෝතලේ. තේ ඇති බෝතලේ. ඔබ දැන් මටත් මේ හෙමින් සාදේ හරි අමාරුයි අප්පා.
ඒ ගැස්ට්‍රික් එක.
ඔයට?
ඔව් ඒ තියෙන.
Yes. Now this cutting, this one cinnamon. Only one layer cinnamon. After that wood, firewood. This layer only cinnamon. Now small small piece put the inside, join, join together one meter. Without sun, ten days. ten days dry, automatically rolling. Same like that. This one after ten days. Now you see the smell. Now little smell, dry after strong smell. This one after ten days, this final. Used for curry, chicken, biryani, pork, everything. Now you see, little bit eat very sweet.
Cinnamon oil. Uh, good for headache, toothache, nose block time, take hot water, two drops cinnamon oil, inhalation. Joint pain, back pain, very good. four hundred kilo cinnamon leaves. Make the one liter bottle. Very good this mosquito. Don't touch eyes, nose, very strong. You know how to how to select original cinnamon oil. This one normal water. Every oil float. Original cinnamon oil very heavy. Go down. Sink in the water. Doesn't mix. Natural pure cinnamon oil. Chicken, biryani, food, everything. Inside layer by layer cinnamon. One curry only hand crafted. This one Sri Lankan four hundred fifty rupees. Cinnamon powder. Now you drink same like this. Warm water one cup, one small teaspoon. Mix with the drink. Very good for the diabetic, cholesterol, losing weight. four fifty. Cinnamon oil, headache, toothache, joint pain, four fifty. You know cinnamon incense. Very good this mosquito. Fire after this nice smell. This is a very good mosquito. four fifty. You know cinnamon soap. Pimple, rashes, skin problem, this very good. one thousand.
இப்போ இதில் பார்த்துருப்பீங்க, அவர் வந்து எங்களுக்கு அங்கே என்ன மாதிரி அந்த சினமன் பை சினமன் ஸ்டிக்ஸை வச்சு சினமன் அந்த கருவாப்பட்டை, மற்றது அந்த கருவாப்பட்டை பவுடர், அடுத்து அந்த ஊதுபத்தி அதெல்லாம் என்ன மாதிரி செய்யணும்ன்றதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தவர். அப்போ அதை நான் அப்படியே ஃபுல்லாக போட்டு விட்டேன் நான் உங்களுக்கு. ஏண்டா இப்போ அங்கே போய் போ போனால் தான் இவ்வளவும் சொல்லுவேன். இப்போ அதை வந்து இதிலேயே பார்த்துக்கொள்ளலாமன்றதுக்காண்டி. இது வந்து அடுத்து நாங்கள் வந்து இந்த புத்திஸ்ட் மொனாச்சின்னு ஒன்று இருக்குது. இப்போ அதில் வந்துட்டு உள்ளே போய் பார்த்தோம் நாங்கள்.
ஓவனு.
ஏ ஆ.
இதில் வந்து ஒரு கிராமம் இருக்குது. அந்த நடுவில் இருக்கிற பெரிய பாலம், இந்த ஆள் பக்கத்தில் ஒரு தீவு மாதிரி, அதில் முந்நூறு குடும்பங்கள் இருக்காம. அந்த ஒரு சின்ன பாலம், அதில் காரெல்லாம் போயிடாது, சைக்கிளும் மோட்டார் பைக் மட்டும்தான் போகலாம். இதுதான் நான் சொன்ன அந்த பிள்ளையார் முருகன் கோயில். இந்தியாவில் அந்த மாதிரி இன்னொரு கடை போட்டிருக்கிறாங்க. இது இன்னொரு இடம். அந்த முதல் காடுன்னு ஒரு சின்ன காடு, அந்த மரங்கள் இதுகளுக்குள்ளால போய் வர்றது. அதே மாதிரி இது இன்னொரு இடம். இப்போ நாங்கள் இதுக்குள்ளே போய் என்ன நடந்துட்டுன்னு சொன்னால், நாங்கள் மற்ற பக்கத்தால் போயிட்டோம். எங்களுக்கு எதிர்பக்கத்தால் நிறைய போட் வர வழிக்கிட்டுது. அப்போ நாங்கள் ஒரு பக்கமாக ஒதுங்கி நின்று பிறகு மற்ற போட்டுகள் போக விட்டு அந்த பக்கத்தால் வெளியில் போனாங்க.
ටෙස්ට් එකේ හිටියා විනාඩි දහයක් විතර.
நாங்கள் அப்படியே அங்கே முடிக்கிட்டு அங்கேருந்து வலிக்கிட்டு கொழும்பு வலிக்கிட்டோம். போகிற வழி முழுக்க பீச் தான். அப்போ இடையே எங்கெல்லாம் அவங்கள அன்னைக்கலுமோ அங்கெல்லாம் நின்று ஃபோட்டோஸ் எடுத்து, அதுக்கு பிறகு இளநீ தோடம்பழம் அதில் எல்லாம் இருந்தது. அப்போ போகிற வழியில் தண்ணி விட இருக்க அங்கெல்லாம் நிப்பாட்டி குடிச்சிட்டு அப்படியே வெளிக்கிட்டு வீட்டை போயிட்டோம்.